சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் ஏழு முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அதுவும் மத்திய கிழக்கு தொடர்பான செய்திகளைத்தான் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தாக்குதல்களை நிறுத்திய ஏமனின் ஹவுதிகள் Israel உக்கு விடுத்த மறைமுக எச்சரிக்கை, காசா மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான திட்டம் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தில் திருத்தப்பட்ட வரைவு, காசா பிரிவில் மஞ்சள் கோடு ஹமாஸால் தீவிரமடையும் அபாயம், காசாவில் சர்வதேச படையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இணங்குவதற்கு தயக்கம், ஈரானின் ஆட்சியை கவிழ்க்க Israel உக்கு குறைந்த நேரம் போதும் என்று ஒரு மூத்த அதிகாரி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவுடன் அமைதியான அணுசக்தி ஒப்பந்தம், ஆனால் பாதுகாப்பில் சமரசம் இல்லை என்று ஈரான் எச்சரிக்கை. போரிலிருந்து சிரியா மீள்வதற்கு ஆதரவளிப்பதாக trump சபதம் எடுத்திருக்கின்றார். சிரியா ஆபிரகாம் ஒப்பந்தங்கள் சேருவதற்கு தயாரில்லை என்று ஷாரா பேட்டி வழங்கியிருக்கின்றார். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மற்றும் Israel இடையான போர் சூழலில் Yemen ஹவுதிகள் தங்கள் தாக்குதல்களை தற்பொழுது இடைநிறுத்தியுள்ளதாக தகவல்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஹமாஸ் படைகளின் ஹசாம் பிரிவிற்கு அனுப்பிய கடிதத்தில் இந்த தகவலை ஹவுதிகள் கூறியதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது காசா மீது போர் நிறுத்தம் நடைமுறையில் இருக்கின்ற போது Israel மற்றும் கருங்கடல் அரபிக்கடல் வழியாக செல்கின்ற கப்பல்கள் மீது தாக்குதல்களை செய்ய மாட்டோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். போர் நிறுத்தத்தை கவனமாக கண்காணித்து வருவதாகவும் எதிரிகள் மீண்டும் தாக்கினால் சியோனிச அமைப்பின் வேர்களை அறுக்கின்ற நோக்குடன் மீண்டும் நடவடிக்கை எடுப்போம் என்றும் அந்த கடிதத்தில் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஹவுதிகள் கருங்கடல் மற்றும் அரபிக்கடல்களில் இஸ்ரேலிய கப்பல்கள் மீதான தடையை மீண்டும் செயல்படுத்துவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்தார்கள். இந்த கடிதம் அக்டோபர் பத்தாம் தேதி காசாவில் ஏற்பட்ட போர் நிறுத்தத்துக்கு பிறகு வெளியாகி இருக்கின்றது. அதன்பின் ஹவுதிகள் சார்ந்த தாக்குதல்கள் இடம்பெறவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கடந்த காலத்தில் ஹவுதிகள் சர்வதேச கவனத்தை ஈர்த்தும் கப்பல் போக்குவரத்து மற்றும் Israel மீதும் தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். பல கப்பல்கள் சேதமடைந்ததும் மற்றும் வர்த்தக பாதைகள் பாதிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ஆய்வுக்குழுக்கள் இந்த சூழலை கவனித்து வருகின்றார்கள். ஹவுதிகளின் கடிதம் அமைதி நிலைக்கு இடையூறு இல்லாமல் இருப்பதை உறுதிப்படுத்தும் நோக்கத்துடன் எச்சரிக்கையாகவும் வலியுறுத்தியதாகவே பார்க்கப்படுகின்றது. அடுத்து காசா மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான திட்டம் என்ற ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தின் திருத்தப்பட்ட வரைவு உறுப்பினர்கள் மதிப்பீடு செய்ய அமெரிக்காவுக்கு அனுப்பப்படவுள்ளது. இந்த வரைவு முன்னைய முதல் வரைவை மேம்படுத்தி காசா பகுதியை சீரமைக்க ஐடிஎஃப் படைகளை பாதுகாப்பாக விலக்கவும் போருக்கு பிந்தைய மாற்றங்களை சர்வதேச மேற்பார்வையில் வைக்கவும் பல முக்கியமான மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. முக்கியமாக ஐடிஎஃப் படைகள் காசாவை விட்டு விலகுவது சரிபார்க்கப்பட்ட இராணுவமயமாக்கலின் அடிப்படையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் அமெரிக்கா மற்றும் பிராந்திய அரபு நாடுகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகின்ற தன்மையையும் இது குறிக்கின்றது. ட்ரம்பின் இருபது புள்ளி திட்டத்தை கண்காணிக்கும் அமைதி மாற்ற அமைப்பு புதிய அறிக்கையிடல் பொறிமுறையை அறிமுகப்படுத்துகின்றது. ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் இடையில் முன்னேற்ற அறிக்கைகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு சமர்ப்பிக்கப்படும். இது வெளிப்படை தன்மையையும் களத்தில் நடக்கின்ற முன்னேற்றங்களையும் கவுன்சிலுக்கு வழங்குவதை உறுதி செய்யும். திருத்தப்பட்ட பிரிவு ஏழு முன்மொழியப்பட்ட சர்வதேச நிலைப்படுத்தல் படை அரபு கூட்டாளி நாடுகள் மற்றும் அமெரிக்காவுடன் நேரடி ஒருங்கிணைப்பை கட்டாயப்படுத்துகின்றது. பயங்கரவாத உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதை தடுக்கின்ற நடவடிக்கைகள் I S எஃப் பொறுப்பில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா பகுதியில் ஆயுதங்கள் இல்லாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இருபது அம்ச திட்டம் யுஎன்எஸ்சி தீர்மானத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது.
இது பலஸ்தீன் அரசை நோக்கிய பாதையை அடையாளப்படுத்துகின்றது. பல அரபு நாடுகள் இதற்காக அழுத்தம் செலுத்தியதாலும் தீர்வு முறைப்படுத்தப்பட்டுள்ளது. வரைவு தீர்மானம் இருபத்தி நான்கு மணி நேர கருத்து காலத்திற்கு விடப்பட்டிருக்கின்றது. நவம்பர் பதினான்கு அல்லது பதினேழு அன்று வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இது காசா மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதில் முக்கிய கட்டமாகவே பார்க்கப்படுகின்றது. பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் சர்வதேச ஒத்துழைப்பையும் இது உறுதி செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து Israel இன் கட்டுப்பாட்டில் உள்ள காசா பகுதிகளையும் ஹமாஸ் ஆட்சி பகுதிகளையும் பிரிக்கின்ற முயற்சிகள் அதிகரித்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. போர் நிறுத்தத்துக்கு பிறகு அமெரிக்க அதிபர் டிரம்பின் அமைதி திட்டத்தை நடைமுறையில் அமல்படுத்த முயற்சிகள் தடுமாறுவதால் காசா பிரிக்கப்பட்ட மஞ்சள் கோடு நிரந்தர எல்லையாக மாறும் அபாயம் உள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. அக்டோபர் பத்து முதல் செயல்படுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் Israel தற்போது மத்திய தரைக்கடல் பகுதியில் ஐம்பத்து மூன்று வீத கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. இதில் ரஃபா, காசா நகரின் சில பகுதிகள் மற்றும் விவசாய நிலங்கள் அடங்குகின்றன. காசாவின் இரண்டரை மில்லியன் மக்கள் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் மற்றும் கூடார முகாம்களிலேயே சிக்கியிருக்கின்றார்கள். ராய்டர்ஸ் ட்ரோன் படங்கள் போர் நிறுத்தத்துக்கு முந்தைய Israel தாக்குதல்களின் பேரழிவுகளையும் காட்சிப்படுத்துகின்றது. ட்ரம்பின் திட்டத்தின் அடுத்த கட்டம் மஞ்சள் கோடு வழியாக Israel ஐ விலக்குதல், இடைக்கால அதிகாரத்தை நிறுவுதல், ஹமாஸை நிராயுதபாணியாக்குதல் மற்றும் மறுகட்டமைப்பை தொடங்குதல் ஆகியவற்றை உள்ளடக்குகின்றது. ஆனால் காலக்கெடு மற்றும் செயல்படுத்தல் வழிமுறைகள் இல்லை என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட மறுக்கின்றது. Israel பலஸ்தீன் அதிகார சபையின் ஈடுபாட்டை நிராகரிக்கின்றது. ஜோர்டானிய வெளியுறவு அமைச்சர் ஐமன் ஷபாடி அமெரிக்க அழுத்தம் இல்லாமல் மஞ்சள் கோடு நிலையான நடைமுறையாக மாறும் அபாயம் இருப்பதாகவே தெரிவித்தார். ஐரோப்பிய அதிகாரிகள் மற்றும் முன்னாள் அமெரிக்க அதிகாரி ஹமாஸ் ஆயுதங்களை சர்வதேச மேற்பார்வையில் கைவிட முடியுமா என்பது இன்னும் விவாதத்தில் உள்ளதாக கூறினார். Israel காசாவை நிரந்தரமாக ஆக்கிரமிக்கவோ பொதுமக்களை நேரடியாக கண்காணிக்கவோ எந்த நோக்கமும் இல்லாமல் எல்லையில் இடையக மண்டலத்தை பராமரித்து பாதுகாப்பை உறுதி செய்வதாகவே கூறப்படுகின்றது. குறிப்பாக போர் நிறுத்தத்தின் போது கடைசியாக இருபது உயிருள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு இருபத்தி நான்கு உடல்கள் மீட்கப்பட்டன. பலஸ்தீன் அதிகார சபை மற்றும் ஹமாஸ் இடையிலான ஒத்துழைப்பு இல்லாமல் மஞ்சள் கோடு வாயிலாக காசாவை பிரிப்பது மக்களின் வாழ்வாதாரத்துக்கு பெரும் அபாயத்தை உருவாக்கும் என்றே வட்டாரங்கள் எச்சரிக்கின்றன. ஜோர்டானி மற்றும் பலஸ்தீன் அதிகாரிகள் காசா முழு பலஸ்தீன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்றும் துண்டுபடத்தினால் நீடித்த நிலைத்தன்மை உருவாக்க முடியாது என்றும் தெரிவித்தனர். மறுமுனையில் பார்த்தால் ஹமாஸ் பிடித்து வைத்த பணைய கைதிகளை விடுவித்ததற்கு பிறகு காசாவில் ஒரு சர்வதேச படையை நிலைநிறுத்துவதற்கு அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது. ஆனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் காசாவில் பங்கேற்க தயக்கம் காட்டி வருவதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க வட்டாரங்கள் இது ட்ரம்பின் அமைதி திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கையை பாதிக்கலாம் என்று கவலைப்படுகின்றார்கள். யுஏஇ Israel உடன் இணக்கமான நாடுகளில் ஒன்றாகவும் ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் உறுப்பினராகவும் இருக்கின்றது. இதனால் காசாவில் அதன் படைகளின் இருப்பு முக்கியத்துவம் பெறுகின்றது. ஆனால் ஒரு மூத்த எமிரேட்ஸ் அதிகாரி இது பற்றி கூறுகின்ற போது தற்போதைய சூழ்நிலையில் யுஏஇ பங்கேற்காது என்று தெரிவித்தார். அதே சமயம் யுஏஇ மனிதாபிமான உதவிகளை வழங்கி அமைதியை ஆதரிப்பதாக குறிப்பிட்டார். காசாவிற்கு படைகள் அனுப்புவதில் பெரும்பாலான நாடுகள் மற்றொரு நாடு முன்னிலையில் வகிப்பதையும் எதிர்பார்க்கின்றன. சில நாடுகளுக்கு அமைதி படையினரை அனுப்ப அனுபவம் இல்லை. அதிக ஆபத்து மற்றும் செலவு காரணமாக அவர்கள் தயங்குகின்றார்கள். யுஏஇ கடந்த இரண்டு வருட போரில் காசாவில் மருத்துவ உதவி, உணவு மற்றும் அவசர உதவிகளை வழங்கி பொறுப்பான பணிகளை முன்னெடுத்தது. குறிப்பாக வளைகுடாவில் நெருங்கிய உறவுகள் கொண்ட trump நிர்வாகத்திடமிருந்து உத்தரவாதங்களை யுஏஇ எதிர்பார்க்கின்றது. இது யுஏஇயை ஒரு பங்காற்ற வைக்க வற்புறுத்தலாம். மேலும் பிற நாடுகளையும் அமைதி படையினரை அனுப்ப ஊக்குவிக்கும் வாய்ப்புள்ளதாகவே கூறப்படுகின்றது. அமெரிக்கா மற்றும் சர்வதேச அமைப்புகள் காசாவில் நீடித்த அமைதியை நிலைநிறுத்த முயற்சிக்கின்றன. ஆனால் யுஏஇ பங்கேற்காததால் சர்வதேச படையின் செயல்திறன் குறைந்து திட்டத்தின் முன்னேற்றம் தடைப்படும் வாய்ப்புகள் உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. சுருக்கமாக காசாவில் சர்வதேச படையை நிறுத்துகின்ற முயற்சியில் யுஏஇ தயக்கம் காட்டுவதால் ஹமாஸ் மீள்நிலைமை மற்றும் பல நாடுகளின் பாதுகாப்பு மீண்டும் பரிசீலிக்க வேண்டிய சூழலை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஈரான் பக்கம் செல்கின்ற போது ஈரானுடைய அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களில் ஈரான் விரைவான முன்னேற்றங்களை மேற்கொள்கின்ற போது Israel உக்கு குறை நேரம் மட்டுமே தாக்குவதற்கு உள்ளதாக மூத்த இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதாவது ஹான் நியூஸுக்கு அளித்த செவ்வியில் ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனவரியில் முடிவடைய உள்ள நிலையில் Israel ஈரானிய ஆட்சியை கவிழ்க்க முயற்சிக்க வேண்டும். Israel தெஹ்ரானின் நடவடிக்கைகளை நெருக்கமாக கண்காணித்து வருகின்றது. பல பிராந்திய வட்டாரங்கள் மற்றும் ஆய்வாளர்கள் இரு நாடுகளுக்கிடையில் மீண்டும் போர் வெடிப்பது காலத்தின் கட்டாயம் என்று கருதுகின்றார்கள். நடான் செறிவூட்டல் நிலையத்திற்கு அருகில் புதிய ஈரானிய பிகாகஸ் மலைத்தளம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் ஐஏஇஏ ஆய்வாளர்கள் கடந்த வாரம் சில அணுசக்தி தளங்களை பார்வையிட்டார்கள். ஆனால் அமெரிக்கா குண்டு வீசி தகர்த்த பகுதிகளில் அணுகுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. ஈரானிய அதிகாரிகள் அமைதியை விரும்புகின்றார்கள், ஆனால் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களை கைவிட மறுக்கின்றார்கள் என்று ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் தெரிவித்தார். குறிப்பாக சர்வதேச கட்டமைப்புகளின் கீழ் பேச்சுவார்த்தைக்கு தயாராக நாங்கள் இருக்கின்றோம், ஆனால் நமக்கு பாதுகாப்பு உறுதி இல்லையெனில் வேறு வழியில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த மாதம் தொடர்ந்த வறட்சியால் தலைநகரை தெஹ்ரானிலிருந்து தெற்கே மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டதாகவும் அவர் எச்சரித்தார். இந்நிலையில் trump அமெரிக்க தடைகள் ஈரானிய பொருளாதார நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதாகவும் ஈரான் கடுமையான தடைகளை நீக்க வேண்டும் என கேட்டு வருகின்றது என்றும் கூறினார். நாங்கள் கேட்டதை செய்ய தயாராக இருக்கின்றோம், என்ன நடக்கின்றது என்பதை பார்ப்போம் என்றும் அவர் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஈரான் மீதான நடவடிக்கைகள் மற்றும் அமெரிக்க Israel ஒத்துழைப்பு பிராந்திய பாதுகாப்பிற்கும் அணுசக்தி பரவலை தடுக்கின்ற முயற்சிகளுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். சர்வதேச வட்டாரங்கள் ட்ரம்பின் நிர்வாகத்தின் முடிவுக்கு முன் நடவடிக்கைகளை எடுப்பதே தற்போது முக்கியத்துவம் பெறும் முக்கிய முன்னேற்பாடாக பார்க்கப்படுகின்றது.
அடுத்து ஈரான் அமெரிக்காவுடன் ஒரு அமைதியான அணுசக்தி ஒப்பந்தத்தை எட்ட விரும்புகின்றதாகவும் ஆனால் அதன் தேசிய பாதுகாப்பில் எந்த சமரசமும் செய்யப்போவதில்லை என்று துணை வெளியுறவு அமைச்சர் சயீத் ஹதிப்சாதே தெரிவித்தார். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் Israel ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற திறனை வளர்ப்பதற்கான மறைப்பாக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டுகின்றன. ஈரான் தனது அணுசக்தி திட்டம் முழுமையாக அமைதியான நோக்கங்களுக்கு உருவாக்கப்பட்டதாக கூறுகின்றது. கடந்த அக்டோபரில் அமெரிக்க ஜனாதிபதி Trump ஈரானுடன் புதிய ஒப்பந்தம் செய்ய தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். ஆனால் வாஷிங்டன் முரண்பாடான செய்திகளை அனுப்பி வந்ததாகவே தெஹ்ரான் குற்றம் சாட்டியது. இந்நிலையில் ஹதிப்சாதே என்ன கூறுகின்றார் என்றால், அமெரிக்கா மூன்றாம் நாடுகள் வழியாக ஈரானுக்கு முரண்பட்ட செய்திகளை அனுப்பி வருவதாக கூறினார். ஜூன் மாதம் ஈரான் Israel இடையிலான பன்னிரண்டு நாட்கள் போருக்கு முன் இரு நாடுகளும் ஐந்து சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நடத்தின. அதில் அமெரிக்கா ஈரானின் முக்கிய அணுசக்தி தளங்களை கவனித்தது. ஜூன் போருக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டன மற்றும் இருதரப்பிற்கும் யுரேனியம் செறிவூட்டல் போன்ற பெரிய இடைவெளிகள் உள்ளன. ஊடகங்களுக்கு பேட்டியளித்த ஹதிப்சாதே, அமெரிக்கா ஆயுதமயமாக்கலின் ஆபத்துக்களை குறைக்க விரும்புகின்றது, ஆனால் தெஹ்ரான் அதை நிராகரித்துள்ளது என்று கூறினார். அவர் மேலும் ஈரானிய மண்ணில் வளர்க்கப்படுகின்ற அணுசக்தி திட்டத்தில் பெருமைப்படுவதாகவும் தெரிவித்தார். கடந்த வாரம் உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை அச்சுறுத்தலின் காரணமாக நிராகரித்தார். தெஹ்ரான் அணுகுண்டுகளை தேடவில்லை, உலகிற்கு உறுதியளிக்க தயாராக உள்ளது என்று தெரிவித்தார். தற்போதைய சூழ்நிலையால் அமெரிக்கா ஈரான் அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தை ஒரு நிலையான நிலை எட்டவில்லை. ஆனால் ஈரான் அமைதியை விரும்புகின்றது, பாதுகாப்பில் இந்த சமரசம் செய்ய மறுக்கின்றது. பிராந்திய மற்றும் சர்வதேச வட்டாரங்கள் இந்நிலையில் புதிய ஒப்பந்தம் எப்போது எவ்வாறு உருவாகும் என்பதில் கவலைப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிரியா பக்கம் சென்றோமேயானால், அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump நேற்று சிரியாவினுடைய ஜனாதிபதி அகமது அல் ஷாராவை சந்தித்து சிரியாவை வெற்றிகரமாக மாற்ற எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்று உறுதிப்படுத்தினார். இந்நிலையில் ஷாரா வெள்ளை மாளிகைக்கு அமைதியாக வருகை தந்தார். வழக்கமான ஆரவாரம் இல்லாமல் அவர் நுழைந்தார். Trump அவரை வலிமையான தலைவர் என்றும் பாராட்டினார். ஷாரா அச்சத்தை வீழ்த்தி ஆட்சியை பிடித்தார். ஈரான் மற்றும் ரஷ்யாவிலிருந்து விலகி அமெரிக்காவை நோக்கி நகர்ந்துள்ளார் என்றும் தெரிவித்தார். புதிய பிரிவுகள் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை கொன்று உள்நாட்டு போரின் பாதிப்புகளையும் ஆழப்படுத்தின. இந்நிலையில் Trump சிரியா மற்றும் Israel இடையான பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் மத்தியஸ்தராக அமெரிக்காவை வைக்கின்றார். இதேவேளை சிரியாவின் ஜனாதிபதி அகமது அல் ஷாரா பாக்ஸ் நியூஸிடம் அளித்த பேட்டியில், சிரியா தற்போது ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் சேர பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடாது, ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் அத்தகைய பேச்சுவார்த்தைகளை சாத்தியமாக்க உதவும் என்று தெரிவித்தார். Israel ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் ஹோலன் குன்றுகளை ஆக்கிரமித்தது. அதனால் தாம் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை. அவர் அப்போதும் ஒப்பந்தத்தின் அடிப்படை கொள்கையில் உடன்படவில்லை. குறிப்பாக Israel உக்கு ஜூத நாடாக உரிமை உண்டு என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் ஷாரா முன்னர் அல் கொய்தா மற்றும் ஹயா தக்ரி அல் ஷாம் ஆகிய பயங்கரவாத அமைப்புகளில் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை ஹோலன் ஹைட்ஸில் வசித்து வந்தவர். ட்ரம்பின் நிர்வாகம் வாஷிங்டனில் மத்தியஸ்தம் செய்து சிரியா Israel பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செயல்படுத்த திட்டமிடுகின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் சிரியா Israel பல பாதுகாப்பு மற்றும் ராணுவ ஒப்பந்தங்களில் சேரலாம் என்று சிரிய அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றார்கள். ஷாராவின் பேட்டி சிரியாவின் நிலைப்பாடு மற்றும் அமெரிக்காவின் மத்தியஸ்த முயற்சிகளை காட்டுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறு ஒருபுறம் இருக்க, அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump மத்திய கிழக்கில் அமைதிக்கான தனது புதிய திட்டத்தின் கீழ் முக்கிய பங்காளிகளான சிரியா மற்றும் சவுதி அரேபிய தலைவர்களை சந்தித்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளார். அடுத்த வாரம் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் வாஷிங்டனுக்கு செல்லவுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் பத்திரிகையாளர் ஜமால் ஹஷோகி கொல்லப்பட்டதற்கு பிறகு இது அவரது முதல் பயணமாகும். இந்த வருகைகள் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு மறுசீரமைப்பில் ஆழமான ஈடுபாட்டையும் Israel, ஜோர்டான், எகிப்து, சிரியா மற்றும் சவுதி அரேபியாவை முக்கிய தூண்களாக இணைப்பதற்கான முயற்சிகளையும் காட்டுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.